வணக்கம். கருளியின் காலை நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். யாழில் தவறான முடிவெடுத்து சிறுமி உயிரிழப்பு. ஜனாதிபதிக்கு பாராட்டு தெரிவித்த அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம். யாழ் நீதிமன்றத்திற்குள் யுவதிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த நீதிமன்ற ஊழியர். பாடசாலை சீருடை துணி விநியோகிக்கும் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. இலவச சுகாதார சேவைக்கான உதவிகளை வழங்குவதற்கு தயாராக இருக்கும் ஐநா. யாழில் டீசலை அருந்திய ஆண் குழந்தைக்கு நேர்ந்த கதி. வாகன இறக்குமதி தொடர்பில் ஏற்பட்டுள்ள சிக்கல் குறித்து வெளியான தகவல். வவுனியா சிறை கைதி தப்பியோட்டம். யாழில் தவறான முடிவெடுத்து சிறுமியொருவர் அதிக மாத்திரைகளை உட்கொண்டதால் நேற்று தினம் உயிரிழந்துள்ளார். இதன்போது கோண்டாவில் பகுதியைச் சேர்ந்த பதினேழு வயதுடைய சிறுமியே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த சிறுமி கடந்த இருபதாம் திகதி தவறான முடிவெடுத்து அதிக மாத்திரைகளை உட்கொண்டுள்ளார். இந்நிலையில் அவரது பெற்றோர் அவரை யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் சேர்த்தனர். யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த சிறுமி சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இந்நிலையில் சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பாதீட்டின் மூலம் தங்களுக்கான மேலதிக நேர கொடுப்பனவை தன்னிச்சையாக குறைப்பதற்கு எடுக்கப்பட்ட தீர்மானத்தில் திருத்தம் மேற்கொண்டு தங்களுக்கு சாதகமான தீர்வை வழங்கியமைக்கு ஜனாதிபதிக்கு பாராட்டுக்களை தெரிவிப்பதாக அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் அறிவித்துள்ளது. கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு அந்த சங்கத்தின் ஊடக பேச்சாளர் சமல் விஜயசிங்க இதனை தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டுக்கான பாதீட்டு முன்மொழிவுகளில் வைத்தியர்களுக்கான மேலதிக நேர கொடுப்பனவை குறைப்பதற்கு யோசனை முன்வைக்கப்பட்டிருந்தது. இந்த தீர்மானத்திற்கு எதிராக கடந்த வாரம் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபடுவதற்கு திட்டமிட்டிருந்த அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கம் சுகாதார அமைச்சருடனான சந்திப்பை அடுத்து இந்த தீர்மானத்தை ஒத்திவைத்தது. அதற்கமைய பாதீடு தொடர்பான இறுதி வாக்கெடுப்பு இடம்பெற்று நேற்றைய தினம் வரை பணிப்புறக்கணிப்பு தீர்மானத்தை ஒத்திவைப்பதற்கு அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் முன்னதாக நடவடிக்கை எடுத்திருந்தது. இதனிடையே வைத்தியர்களுக்கான மேலதிக நேர கொடுப்பனவை குறைப்பதற்கு எடுக்கப்பட்ட தீர்மானத்தில் சில திருத்தங்களை மேற்கொள்ள உள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாடாளுமன்றத்தில் அறிவித்திருந்தார். இந்நிலையில் தங்களது கோரிக்கையை அவ்வாறே செயற்படுத்துவதாக ஜனாதிபதியும் நாடாளுமன்றத்தில் தெரிவித்ததாகவும் அதற்காக அவருக்கு அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கம் பாராட்டுகளை தெரிவிப்பதாகவும் அச்சங்கத்தின் ஊடக பேச்சாளர் சமல் விஜயசிங்க தெரிவித்துள்ளார்.
யுவதியுடன் பாலியல் தொல்லை கொடுத்த நபர் ஒருவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இச்சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், மல்லாகம் நீதிமன்றில் கடமை புரியும் நாற்பத்தெட்டு வயதுடைய திருமணமாகாத நபர் நீதிமன்றில் வேலை செய்யும் இருபத்தி எட்டு வயதுடைய யுவதிக்கு தொடர்ச்சியாக பாலியல் தொல்லை கொடுத்துள்ளார். இதனையடுத்து பொறுத்து கொள்ள முடியாத குறித்த யுவதி இதுகுறித்து சுன்னாகம் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்துள்ளார். இந்நிலையில் குறித்த சந்தேக நபரை நேற்றைய தினம் விசாரணைக்கு அழைத்து சுன்னாகம் போலீசார் விசாரணைகளின் பின்னர் கைது செய்தனர். குற்றம் நிகழ்ந்த இடம் தெல்லிப்பளை போலீஸ் பிரிவுக்குள் உள்ளடங்குவதால் சந்தேக நபர் தெல்லிப்பளை போலீசாரிடம் பாரப்படுத்தப்பட்டது. அவரை நீதிமன்றில் முன்னிலைப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். பாடசாலை மாணவர்களுக்கு பாடசாலை சீருடை துணிகளை விநியோகிக்கும் பணிகள் நிறைவடைந்துள்ளதாக கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. பத்தாயிரத்து தொன்னூற்றி ஆறிற்கும் எண்ணூற்றி இருபத்தி இரண்டு பிரிவினர்களுக்கும் இவ்வருடத்திற்கான பாடசாலை சீருடை துணிகளை விநியோகிக்கும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. ஒட்டுமொத்தமாக நாற்பத்தி ஆறு லட்சத்து நாற்பதாயிரத்து எண்பத்தி ஆறு மாணவர்களுக்கு சீருடை துணிகள் வழங்கப்பட்டதுடன் இதற்கு மொத்தமாக அவசியமாக பன்னிரண்டு மில்லியன் மீட்டர் துணி சீன அரசின் நன்கொடையாக கிடைக்கப்பெற்றது. தற்போதளவில் அனைத்து பாடசாலை சீருடை துணிகளும் விநியோகிக்கப்பட்டு அவற்றை பாடசாலை மாணவர்களுக்கு வழங்கும் பணிகளும் நிறைவு செய்யப்பட்டுள்ளன. அரசு உதவி பெறும் பாடசாலை மாணவர்களுக்கும் நாட்டின் அனைத்து அனுமதிக்கப்பட்ட பிரிவினர்களின் பிக்குகளான மாணவர்களுக்கும் பிக்குகள் அல்லாத மாணவர்களுக்கும் இலவசமாக பாடசாலை சீருடை துணிகள் வழங்கும் செயற்பாடு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி இரண்டாம் ஆண்டு முதல் தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வரையில் சீருடை துணி வழங்கும் பணிகள் வவுச்சர்கள் மூலம் மேற்கொள்ளப்பட்டதுடன் அதன் பின்னர் சீருடை துணி வழங்கல் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் சீருடை துணிக்கான தேவையின் எழுபது சதவீதமான அளவு சீன மக்கள் குடியரசினால் நன்கொடையாக வழங்கப்பட்டுள்ளதுடன் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் சீருடை துணிக்கான தேவையின் எண்பது சதவீதம் அவ் அரசினால் நன்கொடையாக வழங்கப்பட்டது. இந்த வருடத்தில், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தேவையில் நூறு சதவீதம், அதாவது ஐயாயிரத்து நூற்றி எழுபத்தி ஓரு மில்லியன் பெறுமதியான பாடசாலை சீருடை துணிகள் சீன மக்கள் குடியரசினால் நன்கொடையாக வழங்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் இலவச சுகாதார சேவையின் பௌதிக வளங்களை மேம்படுத்துவதற்கு தேவையான உதவிகளை தொடர்ந்தும் வழங்குவதற்கு தயாராக உள்ளதாக ஐக்கிய நாடுகளின் திட்ட சேவைகள் அலுவலகம் தெரிவித்துள்ளது. சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் நலிந்த ஜெயதிசவுடன் நடைபெற்ற சந்திப்பின் போது அதன் தெற்காசிய பிராந்திய பணிப்பாளர் சார்ல்ஸ் கெலனன் இதனை தெரிவித்துள்ளார். நாட்டில் தற்போது நடைபெற்று வரும் சுகாதார மேம்பாட்டு திட்டங்கள், எதிர்காலத்தில் செயற்படுத்தப்பட உள்ள சுகாதார மேம்பாட்டு திட்டங்கள், தேவைக்கேற்ப அந்த திட்டங்களை துரிதப்படுத்தல் மற்றும் எதிர்கால திட்டங்கள் குறித்தும் இதன்போது கலந்துரையாடப்பட்டது.
ஐக்கிய நாடுகளின் திட்ட சேவைகளுக்கான அலுவலகத்தினால் நாட்டில் உள்ள முப்பது அரசு வைத்தியசாலைகளில் செயற்படுத்தப்படும் டிஜிட்டல் மயமாக்கல் திட்டம் குறித்தும் இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளது. இதேவேளை ஆயிரம் ஆரம்ப சுகாதார நிலையங்கள் நிறுவப்படும். சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சு அரசாங்கத்தினால் செயற்படுத்தப்படும் ஆரம்ப சுகாதார சேவைகள் மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் பொதுமக்கள் எளிதில் அணுகக்கூடிய ஆயிரம் ஆரம்ப சுகாதார நிலையங்கள் நிறுவப்படும் என சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சு தெரிவித்துள்ளது. யாழில் டீசலை அருந்திய ஆண் குழந்தையொன்று உயிரிழந்துள்ளது. ஊர்காவத்துறை நரந்தனை தெற்கு பகுதியைச் சேர்ந்த ஒரு வயது ஒன்பது மாதங்களே நிரம்பிய குழந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளது. குறித்த சம்பவம் நேற்று தினம் இடம்பெற்றுள்ளது. இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், கடந்த பதினெட்டாம் திகதி குழந்தையின் தந்தை லேமாஸ்டர் திருத்தும் வேலையில் ஈடுபட்டுள்ளார். இதன்பின் டீசலை ஒரு போத்தலில் வைத்துவிட்டு சென்றுள்ளார். இதன்போது அவ்விடத்திற்கு வந்த குழந்தை சோடா என நினைத்து டீசலை அருந்தியுள்ளது. இந்நிலையில் குழந்தை மயக்கமுற்றதை அடுத்து பின்னர் குழந்தை ஊர்காவத்துறை வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கிருந்து யாழ் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டது. யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த குழந்தை சிகிச்சை பலனின்றி நேற்று அதிகாலை உயிரிழந்துள்ளது. குழந்தையின் சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டமை குறிப்பிடத்தக்கது. உற்பத்தி திகதியின் அடிப்படையில் வாகனங்களை இறக்குமதி செய்யும் நடவடிக்கையினால் வாகன இறக்குமதி செயற்பாடுகளில் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக ஜப்பான் இலங்கை வணிக சம்மேளனத்தின் தலைவர் ஜெகத் ராமநாயக்க தெரிவித்துள்ளார். நான்கு வருடங்களின் பின் வாகன சந்தையை திறப்பது தொடர்பில் குழு ஒன்று அமைத்து ஆராயப்பட்டது. இந்த குழுவில் பதிவு செய்த திகதி என்பனவற்றுக்கு மாறாக உற்பத்தி திகதியின் அடிப்படையில் வாகனங்களை இறக்குமதி செய்வது தொடர்பில் தீர்மானம் எடுக்கப்பட்டது. ஒரு பிள்ளையை பாடசாலைக்கு சேர்க்கும் போது அந்த பிள்ளையின் பிறந்த திகதியே கணக்கில் கொள்ளப்படுகிறதே தவிர அந்த பிள்ளை கருவில் உருவான திகதி கணக்கில் கொள்ளப்படுவதில்லை எனவும் அத்தகைய திகதியையும் எவராலும் நிச்சயமாக கூற முடியாது எனவும் அவர் கூறியுள்ளார். இந்த விடயத்திலும் அதுபோலவே தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. வாகன உற்பத்தி செய்த நிறுவனங்களுக்கே இந்த வாகனம் எப்போதும் உற்பத்தி செய்யப்பட்டது என்பதை உரிய வகையில் கண்டறிய முடியாது. எனவே வாகனம் உருவாக்கப்பட்டு பதிவு செய்யப்பட்டு வீதியோட்டத்திற்கு தயார்படுத்தப்பட்ட தினத்தையே அதன் உற்பத்தி திகதியாக கொள்ள வேண்டும். இந்த சிக்கல் காரணமாகவே பல வாகனங்கள் துறைமுகத்தில் தேங்கியிருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டதாகவும் குறித்த பிரச்சினைகளை நிவர்த்தி செய்து முன்னதாக பின்பற்றப்பட்ட முறைகள் கவனத்திற்கு கொள்ள வேண்டும் என ஜப்பான் இலங்கை வணிக சம்மேளனத்தின் தலைவர் தெரிவித்துள்ளார். வவுனியா சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த கைதி ஒருவர் நேற்றைய தினம் சிறைச்சாலையில் இருந்து தப்பியோடியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். திருட்டு சம்பவம் தொடர்பில் வவுனியா போலீசாரால் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற உத்தரவின் கீழ் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த கைதி ஒருவரை இவ்வாறு தப்பியோடியுள்ளார். தப்பியோடிய கைதியை கைது செய்வது தொடர்பான நடவடிக்கைகளை வவுனியா சிறைச்சாலை அதிகாரிகள் மற்றும் வவுனியா போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.